தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி பெருமான் அருளி செய்த ஏழாம் திருமுறை. மற்று பற்றெனக்கின்றி நின் திருபாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே.
இட்டனும் அடி ஏத்தவாரி கண்டிட்ட நாள் மறைந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்ற நாள் கருத்தேன் கிளர் புனர் காவிரி வட்டவாசி கை கொண்டடி தொழுதேத்து பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. ஓவு நாள் உணர்வு அறியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் படைமே காவு நாள் இவை என்ற நாள் கழுத்தேன் கிளர் புனர் காவிரி பாவு தன் புனல் வந்தெழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் எப்பொன் மாமணி கல்லை உந்தி வளங்கொழிந்தெழி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. அஞ்சினார் கரநாதி என்றடி எனும் நான் மிக அஞ்சினேன் அஞ்சல் என்றடி தொன்றனேன் கருள் நன்கினாய் அளிக்கின்றதேன். பஞ்சின் மெல்லடி பாவை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. ஏடுவானிலம் திங்கள் சூடினை எம்பின் கொள் புலி தோளின் மேல் ஆடு பாம்பது அழகசை தலகனே அந்தன் காவிரி பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. விரும்பினின் மலர் பாதமே நினைத்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன் பொழில் சூந்தரில் பிற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மென் முளை கோதை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி விருமனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. செம்பொனீர் சடையாய் திரிபுரம் தீயலு சிலை கோலினாய் வம்புலாங்குழலாய் பாகம் அமர்ந்த காவிரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் குவல மமை காடு பாண்டி கொடுமுடி நம்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. காரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் எம் பொன் மாமணி என்று பேரர் ஞாயிறை கொடி தேவ பிதற்றி நின்று பிறக்கிலார். நாரணன் பிரமன் தொழுங்கரையூரில் பாண்டி கொடுமுடி காரணா
உன்னை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நம சிவாயவே. கோணிய பிறை சூடியை கறையூரிற் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லையை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே, சொல்லுவார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.